நண்பர்களே, நம்ம பந்தயம் ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, பிராவோட பொன்வண்டு, பிராவோட கிராஸு.
எனக்கு கிராஸு.
ஆனால்
யார் மொதல் மீனை பிடிச்சிடலாம்னு இன்னைக்கு பார்த்துடலாம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜம்போ சைஸ் ஃப்ராகு. நாங்கள் இப்போ லாங்காக வீசி பிடிக்க போகிறோம். எல்லாமே பெருசு. இருங்க, இப்போ அண்ணன் ஃப்ராக் காட்டினேன்.
பாருண்ணே, நீ ஆனால் நானானே பார்த்துடலானே.
யாருது பெருசு?
ஒன்று தானே பெருசு,
இங்கே பாரு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரதோட என்னது ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இதோட ஸ்பின்னர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தண்ணிக்கு மேலவே வந்து ஆக்ஷன் கொடுக்கும். தண்ணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி சச்சு சச்சு சச்சுன்னு அடிக்கும். இப்போ கிராஸை ட்ரை பண்ணிட்டோம். நான் வந்து பொண்ணு வண்டு வாங்க பார்த்துடலாம்.
பார்த்துடலாமா?
உடியானா உடியானா உடியானா. நான் அடிச்சிட்டியா?
அடிச்சேனே,
வந்துட்டுருக்கேன் வந்துட்டுருக்கேன்.
பார்த்துவானே. அதிகம் நம்ம பிராவோட கிராஸ்ண்ணே. நான் தான் மொதல் மீன் சொன்ன மாதிரி.
ஐயோ, நான் என்ன பிடிக்கலையே.
பார்த்தீங்க, ஊக் செட் தரேனே.
நல்லா ஏறி இருக்கு.
ஃபஸ்ட்டு ஊக் செட் இங்கே ஏறிச்சு சரிங்களா?
ஆ,
அது விட்டுட்டு மடியும் வந்து கவுனா ரெண்டாவது ஊக் செட்டு
ரொம்ப தூக்கி காட்டின மேலே இப்படி.
பாருண்ணே.
நல்ல சைஸ்ண்ணா,
நல்லா 1 கிலோ சைஸ்ண்ணே.
அருமையான சைஸ். இங்கே பாருங்க, இது வந்து கிராஸ்
ஆ ஃப்ராக் தரேண்ணே. இன்னொன்று பார்த்துனே. ஐயோ,
பிராவோட வந்து கிராஸ் ஃப்ராகு. இங்கே பார்த்தீங்கன்னா கிராஸ் போட்டிருக்கு. இது வந்து ரொம்ப லாங்காக வீசுறதுக்கு உண்டான ஃப்ராகு. சிவில் பார்த்தீங்கன்னா இதில் வேறு மாதிரி இருக்கும். சிவில் ஸ்னாப்போட அட்டாச்மெண்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ராகு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பொன்வண்டை வச்சு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
இந்த சைஸ்
மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற பாதை மீன் பிடிக்க. ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ஒத்தையடி தடம் தான். இந்த தடத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகணும். நமக்கு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்க வேண்டிய இடம் தான். பாருங்க, ஃபுல்லாக ஸ்பாட்டு. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா viral meen இருக்கும். இந்த மாதிரி சேறு சகதியாக இருக்கிற இடத்துல viral meen ஏறி கிடக்கும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு தண்ணி. உள்ளே போயிட்டு காட்டுறேன் பாருங்க. மக்களே, இப்போ நம்ம உள்ளே வீச போகிறோம். ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். viral meen பிடிக்க போனால் எப்போவுமே இவ்வளோ தூரம் நின்றுக்கோங்க, ஒட்டி போகாதீங்க.
இருக்கு ரெக்கார்டு.
கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரைக். எல்லாம் என்ன இவ்வளோ குட்டி குட்டியாக வருது மக்களை. இப்போ ஒரு மீன் அடிச்சிருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி அடித்து போட்டிருக்கோம். குட்டியெல்லாம் அடிக்கிற வீடியோவில் காட்ட வேணாம்னு தான் காட்டலை. ஒரு 5 கிலோலாவது அடித்தா தான் மரியாதை எங்களுக்கு. தூக்கி காட்டுங்க, போடுங்க. நல்லா சைஸாக இருக்குது. ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 3/4 கிலோ வருமாட்டிருக்கு. 3/4 கிலோ இருக்கக்கூடிய ஒரு அவுரி அடிச்சிருக்க ஃப்ராகு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூபியில் தான் அடிச்சிருக்காரு. ஸ்கூபியில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் நல்ல ஊக்கம் ஆகுது. கொஞ்சம் பெருசாக நீங்கள் 2 கிலோ 3 கிலோவுக்கு மேலே தான் ஊக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தூக்குனா மேலே
ஐயோ முடியல, நான் வெயிட்டா இருக்குண்ணா.
நல்லா 1 கிலோ சைஸ் இருக்கும்.
சேத்துக்குள்ள முட்டிக்கா சேத்துல பிடிச்சி
இங்கே வார எவ்வளோ சேருன்னு காலை தூக்கி காட்டினா
மக்களே வீட்டில் போனால் கண்டபடி திட்டுறாங்க. இந்த மனுஷன் என்னை வெறும் சேத்துக்குள்ளேயா கூப்பிட்டு வராரு.
சரியான சேரு மக்களை அதில் போய் பிடிச்சிருக்காரு. என்ன ஃப்ராக்னா
அதே அருபம் தானா, என்ன பண்றதுண்ணா.
இப்போ சின்ன ஃப்ராகை மாற்றி விரால பிடிச்சிட்டாரு. பெரிய ஃப்ராகில்
பெருசு போட்டா பெருசு அடிக்குது, சின்னது போட்டா வரால் அடிக்குது. அது சைஸ் பாருங்க, நல்லா 1 கிலோ வரும்.
நல்ல சைஸு.
ஆ வராதுதான் வராது.
இந்த கம்பியை தாண்டி வேறு தூக்கணுமே. அந்த கம்பியை
இப்படி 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 இப்படி
மக்களே மீன் அடிச்சிருச்சு. அவுரி மீன், ஒரு சின்ன அவுரி. எங்களுக்கு அடிக்கிற அவுரி எல்லாம் இந்த சைஸ் தான் இருக்குது.
எல்லாமே ரிலீஸ் தான் நிற்கும்.
இங்கே வேறு ரொம்ப குட்டி அவுரியாக அடிச்சிருக்கு மக்களை. இங்கே தான் நாங்கள் பிடிச்ச மொத்த மீன் 3 அவுரி மீன் ஒரு விரால் இருக்குது. மொத்தமாக காலையிலேருந்து 6 மீன் பிடிச்சா 2 மீன் பார்த்தீங்கன்னா ஆசிக்கு நான் வீட்டில் கொடுத்துட்டோம். இங்கே ஒரு 4 மீன் இருக்குது. எல்லாம் இந்த சைஸ் தான் இருக்குது அவுரி. பார்க்கலாம், உயிரோடு இருக்க அவுரி எல்லாம் ரிலீஸ் பண்ணிடலாம். மொத்தமாக எவ்வளோ மீன் கிடைக்குதுன்ட்டு. இப்போ பிடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பிராவோட ஃப்ராகு. இதுக்கு நான் பொன் வண்டுன்னு பேர் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் மட்டும்தான் அடிக்குது, குட்டியாக இருந்தால் அடிக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ இந்த மீனே ஊக்காயிருக்கு. ஆனால் ஊக்கு மிஸ் ஆக மாட்டேங்குது.
விரால் தான் ஆனாலும் பரவாயில்ல,
மக்களே ஸ்டேக்கு ஸ்டேக்கு அங்கே பாருங்க, அவருக்கு 5வது மீன் அடிச்சிருச்சு. இன்னைக்கு ஏதோ அவருக்கு நல்ல மீன் வேட்டை.
பரவாயில்ல.
என்ன ஃப்ராகு?
ஹேண்ட்மேடு.
இதான் இப்போ மாட்டின மீன். மீனை காட்டுங்க எப்போ இருக்குன்னு. இங்கே பாருங்க, இதுவும் அவுரி. இன்னையோட நாலாவது அவுரியை பிடிச்சிட்டாரு. போடுங்க போடுங்க,
நீங்கள் சின்னதாக பிடிச்சிட்டிங்கன்னா அப்போ பெருசு மாட்ட போகுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு.
தூக்கி காட்டினா எவ்வளோ மீன். எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஆற்று அவுரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆற்றுல இருக்குது. நல்ல ஒயிட் கலரில் இருக்குது இந்த அவுரி.
நான்
டேஸ்ட்டாக வேறு இருக்குமா. இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்க போகிறோம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு ஃப்ராக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும்தான் பிராவோட ஃப்ராக் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பிராவோலேருந்து ஒன்று வந்து கிராஸு, இன்னொன்று என்னோடய பொன் வண்டு.
ஓ பொண்ணுண்டு நான் கிராஸு
அண்ணன் பார்த்தீங்கன்னா கிராஸு. ஓகே, இப்போ உள்ளே போயிடலாமாண்ணா?
போயிடலாண்ணே.
காலையிலேருந்து மக்களை எனக்கு அண்ணாவுக்கும் போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இந்த யுத்தம் பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரி தெரியல, முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
முடியாது.
மதியம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி கரெக்டாக 2:30 மணி ஆகிடுச்சு. இது வரைக்கும் அவர் ஒரு மீன், நான் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். கிராஸை அதை பிராவோ ஃப்ராகில் மட்டும் பிடிச்சது. இடையில இடையில வெவ்வேறு ஃப்ராக்லாம் மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்ருக்கோம். பிராவை பொறுத்தவரையில் எப்படின்னா, அதாவது பர்டிகுலராக இந்த ஃப்ராகை பொறுத்தவரையில் நல்ல பெரிய மீனாக இருந்தால் சூப்பராக இருக்குது, டக்குன்னு கேட்ச் இருக்குது. சின்ன மீனாக வந்து அட்டாக் பண்ணால் மிஸ் ஆகிடுது. ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் ரெண்டு பேருமே பிராவோவில் ஜம்போ சைஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். 15 கிராம் கிட்ட இருக்கும் இந்த ஃப்ராகோட வெயிட்டு. நல்லா லாங்காக போகுது.
நிற்கிறாங்க.
அட்ரா
அண்ணா
மிஸ்ஸா மிஸ்ஸு
தள்ளிக்கங்க.
மிஸ்ஸு மிஸ்ஸு மிஸ்ஸு. கையை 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 என்ன இந்த மாதிரி
மிஸ் ஆயிடுச்சு மக்களை அடித்து.
கைக்கு இருக்குல்ல, நான் கைக்கு இருக்கானா?
என்ன இங்கே பாருங்க, கரெக்டாக கடித்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக வந்து கடிக்குது. இந்த மாதிரி ஒன் சைடாக கடிக்கும் போது என்ன ஆகும்னா ஒழுங்காக மீன் வாயில் ஏறாது, அதுக்கு பதிலாக பக்கத்தில் இருக்க ஆப்ஜெக்டில் ஏறிடுது. ஓகே, இன்னொரு டைம் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி சமைக்க போயிடலாம். ஏ ஸ்ட்ரைக்கு
ரெக்கார்டு போடு. ஏன் நான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன்.
போடுங்க.
அவரிதான்.
அவரி குட்டி
இங்கே பாருங்க, இதான் கிராஸு ஃப்ராகு. ப்ராவோட கிராஸ் ஃப்ராகில் அடிச்சிருக்கு. இப்போ தான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீனாக தான் அடித்தா மாட்டுச்சு, சின்ன மீன் எதுவுமே மாட்டலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மாட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வேளை கொஞ்சம் வெயில் போக போக மாட்டும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாக வந்துடலாம். சாப்பிட்டு வந்துடலாம்ண்ணா?
நான் வந்துடலாண்ணா.
இதை விட்டுருண்ணா.
மாட்டணும்,
ஒன்று ஒன்று ஆ ஓடு ஓடு.
விட்டுடலாமா? போயிட்டு வா, பாய் பாய். எது உசுரோடு இருக்கோ அதை எல்லாத்தையும் விட்டுறலாம். ஏன்னா சில மீன் வந்து நல்லா வாயில கிழிச்சிடுச்சு. வாயை கிழிச்சனால மேக்ஸிமம் உசுரோடு இருக்க மீன் விட்டுறலாம். இவன் உசுரோட தான் இருக்கான். முதல்ல இவன் போட்டும் போடா.
போயிட்டான். போகிறான் போகிறான் மக்களே. அடுத்து இவனை பார்ப்போம். இவன் செத்துட்டான், இவனும் செத்துட்டான். இவனை விட்டுறலாமா? 2 அவுரி விடுறோம், 2 அவுரி செத்துருச்சு. பாரு மக்களே,
மக்களே, இப்போ நாங்கள் மீன் சமைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் பிடிச்சதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அவுரி, உயிரோட இருந்த அவுரி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு 10 மீனையாவது விட்டுருப்போம். இப்போ நாங்கள் ஒரு 3 மீனை மட்டும் சமைக்க போகிறோம். இந்த 3 மீனை சமைச்சு கொஞ்ச நேரம் சாப்பிட்றலாம். சாப்பிட்டா தான் கொஞ்சமாவது எனர்ஜி வரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2:30 மணி டு 3, 2:45 கிட்ட இருக்கும். நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3:30 3:45 போல் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபிஷிங் போகலாம். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பரிசல் கேட்டிருக்கோம். அவங்க பரிசல் கொடுத்தாங்க அப்படின்னா பரிசல் எடுத்துகிட்டு இன்றைக்கி ஆற்றுக்குள்ளேயே போக போகிறோம் டேரெக்டாக. லைஃப் ஜாக்கெட் வேறு எடுத்துகிட்டு வரல, நீச்சலும் தெரியல. முதல்ல வேறு இருக்குது பாருங்க எவ்வளோ பெரிய ஆறுன்னு. இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே விழுந்து சாகலைன்னு அர்த்தம். இந்த வீடியோ வரலன்னா சோலி முடிஞ்சிருச்சு. நியூஸில், பார்லிமெண்ட் நியூஸில் தான் வருவோம். இங்கே வர அண்ணன் இப்போ பார்த்தீங்கன்னா குக் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் செலாம் படிச்சுட்டு இருக்காரு. வேக வேகமாக சமைக்கலாம். சமைக்கிறது பார்த்தீங்கன்னா பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இது ஜாமா, சொரணை சொரணை நாட்டு வராலாண்ணா அது.
நாட்டு வர்றானே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு போய் சமைக்கலாம். சிலிண்டர் எல்லாமே இருக்குது எங்ககிட்டயே. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக பக்கத்தில் ஆற்றை ஒட்டி ஒரு ஓரமாக வச்சு சமைச்சு சாப்பிட்லாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைக்காடு, செமையாக இருக்குது லொக்கேஷனு, அருமையாக இருக்குது. மக்களே, சுத்தமாக முடியல, சமைச்சு சாப்பிட்லான்னு வந்து உக்காந்துட்டோம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடவே கிடையாது. பிராவோ ஃப்ராகில் யாருக்கு மீன் அடிக்குதுன்னு ஒரே போட்டி. ஆசிக்கு நான் பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கும்னு சொல்லி போராடிட்டு இருந்தார். ஆனால் ஃபஸ்ட்டு மீன் அவர் தான் பிடிச்சாரு. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஆளுக்கு ஒரு ஒரு மீன் தான் கிடச்சிச்சு. ஒரு மீன் தானே.
நோ, என்ன ஏமாத்துறீங்களா நீங்க? நான் 2 மீன் பிடிச்சிருக்கேன் இப்போ.
சரிங்க, ஒரு பெரிய மீன் ஒரு குட்டி மீன், 1.5 மீன் வேணால் கணக்கில் வச்சுக்கலாம்.
அதெல்லாம் கணக்கு கிடையாது. 2 மீன் பிடிச்சிருக்கோம் நாங்க.
இந்த அரை மீன் ரிலீஸ் பண்ணியாச்சு, அது கணக்கில் கிடையாது. அவர் ஒரு மீன், நான் ஒரு மீன். அந்த மீனை தான் வெட்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கோம். இங்கே பாருங்க இருக்கு.
நோ, அந்த மீன் கிடையாது, அந்த மீன் ரிலீஸ் பண்ணிட்டேன். நீ பிடிச்ச மீன் தான் இது.
ஆகாது ஆகாதுங்க. இதான் மக்களை இப்போ நம்ம சாப்பாடு. மீனை பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்து வந்து வச்சிருக்கோம். சிலிண்டர் அடுப்பு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். இங்கே பாருங்க, இதான் நம்ம அடுப்பு. கூட பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்கு. அவ்வளோதான் எடுத்து வச்சு இப்போ கம கமன்னு வறுத்து சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு தான் மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி சரியான வேட்டை இருக்குது, அது பரிசலில் இருக்குது. முடியாங்க முடியாங்க, டக்குன்னு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் மசாலா போடணே
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
போனேன். மக்களே, இன்றைக்கி கோச்சிக்காதீங்க, ரொம்ப தெளிவாக காட்ட முடியாது, டைம் இல்லை. டக்கு டக்கு டக்குன்னு சமைச்சிட்டு மீன் பிடிக்க ஓடிடலாம்.
அடுத்து மீன் வறுவல் மசாலா, அடுத்து வெறும் மிளகாத்தூள். அதிகமாக போட வேணாம், ஏன்னா ஏற்கனவே மீன் வறுவல் மசாலா போட்டிருக்கோம். வங்கக்கடல் உப்பு.
என்ன கடல் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பையா நீ? மக்களே, பேசுனா பேசிட்டே வங்கக்கடல் உப்பாம. இங்கே வருங்க, இப்போதான் மசாலா போட்டுருக்கு. அங்கே வருங்க மீன், தரமான சம்பவம்.
நோ, என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
அட்டி நாட்டு வரால் சைஸை மட்டும் பாருங்க.
நாட்டு வர சைஸ பாருங்க. நோ, நீ அக்கா அக்கா அட போடாதுண்ணா,
வாங்க வா,
இதை ரிலீஸ் பண்ணிடு.
ரிலீஸ் பண்ணிடலாம். அது என்னது?
சைஸ் 1 கிலோக்கு மேலே இருக்க மாட்டிருக்க.
ஐயோ,
இது என்ன காலு?
என்ன ஆச்சு?
காலை பாருங்க என்ன கலர்ல இருக்குன்னு.
இல்ல பிளேயர் தர.
இது அஞ்சாவது மீனுப்பா. 3 மீனை விட இது மூணாவது மீனை விட போகிறேன், ரிலீஸ் பண்ண போகிறேன். குட்டியாக இருக்கிறதுனால. போய் போ. ஓகே, ஓடிரு. சிறுமுகை வந்ததுக்கு இது பெரிய மீன், 1 கிலோவை தாண்டின மீன் எடை உள்ளது. பரவாயில்ல, நல்ல சைஸான மீன். என்ஜாய் பண்ணி பிடிக்கிறதுனா வந்திருக்கேன்.
மக்களே, மீனுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா போட்டுட்டு இருந்தோம். போட்டுட்டு இருக்க கேப்பில் பெரிய விரால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ இருக்கும். நாட்டு விரால் 1.25 கிலோ இருக்கும்ண்ணா.
1.25 கிலோ கரெக்டாக இருக்கணும்.
நல்ல சைஸான நாட்டு விரால் இவ்வளோ பெருசுக்கு இருக்குது விரால். இப்போ தான் இதை எடுத்துக்கொண்டே கவரில் போடுறோம். இப்போ பிடிச்ச மீன் எல்லாத்தையும் வறுத்தரலாம். டைம் ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப.
அடுத்து நாம போய் பிடிக்கிறோம்.
வெளிச்சம் பார்த்தீங்கன்னா இறங்க இறங்க மீன் அடிச்சிட்டு இருக்கு. நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மீன் இன்னும் பிடிச்சிட்டே தான் இருக்காங்க. நம்ம இப்போ தான் வந்து சமைக்க வந்துட்டோம். நம்மளால பசி தாங்க முடியல மக்களே, உண்மையாகவே. குடியாங்க குடியாங்க மக்களே. இந்த மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான மசாலா. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட கொஞ்சமாக மீன் வறுவல் மசாலா, அவ்வளோதான். அதை போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு மீனை வெட்டி வச்சுருக்கோம். வெட்டின மீனே 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். அப்படியே போட்டு பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் தான் ஊற வைக்க போகிறோம். டைம் இல்லை, ஊற வச்சு அப்படியே வறுக்க போகிறோம். குடியாங்க குடியாங்க குடியாங்க. பசட்டினா பரட்டினா
மக்களே, மீனை பார்க்கும் போதே வாய் ஊறுது. ஆற்றுல பிடிச்ச மீன், குட்டையில் பிடிச்ச மீனோட ஆற்றுல பிடிச்ச மீன் ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆறு மாறாக இருக்குண்ணே. இங்கே வாருங்க மக்களே, பெரட்டிக்கிட்டு இருக்கோம். என்னால் பசி தாங்க முடியல, மயக்கமாக வேறு வருது. எங்கிட்டாவது கவுந்து விழுந்துருவான்னு இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. சமைக்கிற இடத்த ஒட்டி தான் ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. நாங்களே ஒரு வாழை தோப்புக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். செம்ம இயற்கை, சரியான அட்வென்ச்சர், செம்மையாக போய்கிட்டு இருக்கு. மக்களே இங்கே பாருங்கள், மசாலா போட்டு மீன் பார்க்க கம கம கமன்னு இருக்குது. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா மசாலா போட்டுக்கிட்டு இருக்காருங்க. பாருங்க உட்காந்து பிசைஞ்சிட்டு இருக்கானே. ரெடி ஆகிடுமாண்ணே?
ரெடி ஆயிருண்ணா. மசாலா ஊறிச்சுன்னா அடுத்து நாக்கு ஊறுது வேற.
பசி தாங்கலைண்ணே, ஒரு 2 வருண்ணே.
இல்லைண்ணே வறுத்தரலாண்ணே.
மக்களே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சிறுமுகையில் பார்த்தீங்கன்னா நைட்டு தங்கி கேம்பிங் வீடியோ பண்ணலாமா? உங்கள் கருத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்பாட் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரம் வந்து மீன் பிடிச்சி அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தூங்கிடலாம். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் ஸ்னேக்கெட் வீடியோ சூப்பராக இருக்கும். கமெண்டில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணலாம். எண்ணெய் ஊற்றுனேன், எண்ணெய் ஊற்றுனேன். எண்ணெய் இப்போ தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், எண்ணெய் ஒன்று ஒன்றா சூடாகுது. நல்லா சூடானோன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா மீனை போடலாம். மக்களே, எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. அண்ணன் பொறிக்க போகிறாரு. வைண்ணே வைண்ணே. இங்கே பாருங்க, ஆஹா லைனாக அடுக்குண்ணே.
இதான் மக்களை விரால் மீன் துண்டு. பார்க்கவே எப்படி வாயில் எச்சு ஊறுது பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. மக்களே மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துக்கிட்டு இருக்குங்க பாருங்க. ஒரு ஒரு பீஸாக திருப்பி போடுறோம். இதுதான் பொன்னிறங்கிறது. வாயில் அப்படியே எச்சு ஊறுது. பசிக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். மசாலா போட்டு நல்லா ஊற விடுங்க. உப்பு பற்ற மாட்டேங்குது. நாங்கள் பச்சை மீன்லாம் சாப்பிட்டு பழகுனதுனால அப்படியே சாப்பிட்டுறோம். இருந்தாலும் உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. ஐயோ வாய் ஊறு. யோ சீக்கிரம் குடியா.
இல்லைண்ணே, உப்பே போடா, உப்பு ஊறதுக்கு முன்னாடியே போட்டாச்சு வேற. ஒன்றும் வேகவும் இல்லை, அதுக்குள்ள எப்படி கொடுக்கறது?
ஐயோ மக்களை இந்த ஆள் வேற கொடுக்க மாட்டேறான் மக்களை. பச்சையாக இருந்தால் கூட பரவாயில்ல சாப்பிட்றலாம். பசி தாங்க முடியல. கண்ணெல்லாம் கிருட்டு கிருட்டுன்னு வருது. சாப்பிட்டுட்டு தெம்பா போய் இன்னைக்கு வரால வேட்டையாடுறேன்னு இல்லையான்னு பாருங்க. bravvo frog lure அடிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 கிலோ தான் அவுரி. ஏன்னா
பாப்போண்ணே.
என்னங்கடா இந்த பாடுபடுத்துறீங்க அது போட்டுட்டு.
சரிங்க.
மக்களே மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக சமைச்சாச்சு. இங்கே பாருங்க, இதான் விரால் மீன் துண்டு சும்மா மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். பசி தாங்க முடியல உண்மையாவே. வாய் வேற ஊறுது. இங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க.
ஏய் மனுஷா, நீ மட்டும் திங்காத, இங்க ஒரு ஆள் இருக்கேன், என்னை பொறிக்க விட்டாங்க பாரு, சட்டை அங்கிட்டு கொண்டு போயிட்டாரு.
ம் ம் யோ வரியா டக்குன்னு வேமா.
இல்லையா?
இங்க
இந்த கார்னரில் இப்போ மீன் பார்ச்சேன் பாரு.
சூப்பராக இருக்கு மக்களை உண்மையாவே. உப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு.
அதிகமா இருக்கா?
ம்
உப்பு இல்லைண்டா, இப்ப உப்பு அதிகமா இருக்குங்கிற.
இந்த ஆள் சமைக்கிறதே சரியில்லை. நான் தான் வேணாங்கிறேன். நீங்கள் கமாலில் வேற இந்த ஆளை சமைக்க சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் எங்க சமைக்கிறேன்னு சொன்னேன்? ஒரு நாள் சமைச்சேன், அது குத்தமா?
நீங்கள் கடுப்பாடு கேவலமாக சமைச்சிட்டு இருக்காரு. சாப்பிடுறது என்னைக்கு சாக போகிற தெரியலங்க பாரு.
சாப்பிடக்கூடாது பண்ணா படு கேவலமா சமைக்கிறானா அப்ப ஏன் வாயில போகுது?
சுத்தமாக கன்றாவியாக இருக்குங்க. இருந்தாலும் பரவாயில்ல.
மக்களே இதெல்லாம் நம்பாதீங்க, பாத்துக்கிங்க. பிச்சு பிச்சு அவரு தான் முக்கால்வாசி மீனை காலி பண்றாப்புல, இங்க தட்டவே கொடுக்க மாட்டேங்கிறாப்புல.
ம்
இங்க ரெண்டு பேர் வெயிட்டிங்.
பச்சை மிளகா சாசுரா டே.
ஆமாம் ஊற்றுங்க.
பாத்தீங்களா? நல்லா இல்லைன்னு சொல்லி போட்டு சாஸ் ஊத்தி வேற திங்கிறாப்புல. போனா இங்க ரெண்டு பேரும் ஜீவன் பாவம். போனா அது உனக்கு போதும்.
இங்கே பாருங்க சாஸு. சில்லி சாஸ்
வரப்பு தான் இறங்கல.
சாஸ் இல்லை பண்ண.
நல்லா இருக்கு. உங்கள்கிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு மக்களே, அவர் சொல்ற நம்பாதீங்க.
நல்லா தான் இருக்குது, பட் பயமாக இருக்குது.
மீனை தகர தகரன்னு வறுத்துட்டு இருக்கோம். நான் ஒரு பக்கம் சாப்பிட்டுருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா ரெண்டு பேரும் உட்காந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா வாழைக்காடு செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டு ஆரம்பிச்சிட்டான். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக. இதுதான் பதம், இதுதான் பதம்.
நல்லா இருக்குல்ல
இதுக்கு மேலே பதமாக, இதுக்கு மேலே உடச்சேன்னா நல்லா இருக்காது, முருகன். ஆனால் இன்னும் கொஞ்சம்
அண்ணா? கடினே ஆசிக்கண்ணா. இங்கே அவர் ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காரு.
நான் மீனே திங்க மாட்டேன் மக்கள் அதிகமாக, ஆனால் மீன் திங்க வைக்கிறாங்க.
இப்போ டைம் ரொம்ப ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் நான் வறுத்துக்கிட்டே சாப்பிட சொல்லியாச்சு. வேக வேகமாக சாப்பிட்டு போகணும். மக்களே இங்கே பாருங்க மீன் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குது. சும்மா ஆவி பறக்க தம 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 தமன்னு இருக்கு. சரியான ருசிங்க பாருங்க. வறுக்க வறுக்க போயிட்டே இருக்கு.
அதான் நில்லுங்க, நானும் வந்துடுறேன்.
வானே வானே முடியல மக்களே, அடிச்சு நவத்தி இருக்கு. ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிடலான்னு பார்த்தா ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு உள்ள. ஓகே, சாப்பிட்டு கன்டினியூ பண்ணுறவாங்க.
இங்கே ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணியிருக்க சாப்பாட்டுக்கு.
மக்களே மீன் வர்ற மாதிரியே தெரியுது, ஆனால் கடிக்க மாட்டேது, என்னன்னே தெரியுது.
அடுத்த மீன் போச்சு, ஒரு கிலோ மீன் போச்சு. அடே அண்ணா,
யோ இப்போதானே பொறுமையாக அடின்னு சொல்லிட்டு இருந்த,
மீன் அடிச்சா ஊக் செட் பண்ணி மறுபடியும் வாழை மரத்தில் மாட்ட வச்சுட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
தள்ளுறான்ட்டு யாரா அந்த ஆளு மூஞ்ச காட்டுறான்ட்டு. மக்களே பொறுமையாக அடி பொறுமையாக அடிங்கிறாரு, மீன் கடிக்குதா இல்லையா கத்த ஆரம்பிச்சிடுறாரு.
என்ன
அந்த கலரில் தான் இருக்கேன்.
அடி அட ஐயோ ஊக்கு ஒழுங்காக்கல.
நோ விட்டுச்சு, அடிச்சாச்சும் விட்டு இருக்கீங்க. எனக்கு மனசு ஆற மாட்டேங்குது. நான் இப்போ சாக மாற்றி விட்டுருவேன் பார்த்துக்கு அப்புறம்.
ஏன் நான் என்ன பண்ணுறது, ஊக்காக மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இந்த செத்தையை வந்து கடிக்குது அது. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு அடிச்சிருக்கேன், இதுக்கு மேலே எப்படி அடிக்கிறது? ஃப்ராக் எல்லாம் உள்ளே போயிருச்சு.
நீ லூஸ் விடு. ஒன்றும்
இந்தரா டேய்,
பொறுமை பொறுமை.
இது ஏன் ஒரு டைப்பாக இருக்குது? இப்படி தான் இருந்துச்சா?
அது உள்ளே எழுந்துரு.
கும்பா போயிட்டு இருக்கான். ஏ பும்பா இங்க வாடா, டிவா இங்க வாடா.
அங்கே பாருங்க, வந்து முட்டிட போதியா
ஐயோ மோடி.
மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அட்வென்ச்சரோட ரெண்டாவது லெவலுக்கே போயிட்டோம். மீன் கடிக்கிறது தூரமாக கடிக்குது, அதை விடுற மாதிரி ஐடியா இல்லை. நானும் சரி, என்னோடய பிராவோ ஃப்ராகும் சரி, எங்கள் அண்ணனும் சரி. எங்கள் வாரு ஆசிக்கனா வண்டியில் ஏறிட்டார். இப்போ நாங்கள் பரிசல் எடுத்துகிட்டு உள்ளே போக போகிறோம். பரிசல் எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்கல வாங்க. இது நமக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். இந்த பரிசலில் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் ஒரு 2 டைம் தான் ஏறி இருக்கேன். எனக்கு கொஞ்சம் இதில் அல்லு
உங்கள் கட்டைக்கடி தான், உங்கள் கட்டைக்கடி தான் தண்ணி வருது.
ஆ
மக்களே, நம்ம பரிசல் பயணம் ஆரம்பிச்சிருச்சு. ஆசிக்கனை பார்த்தீங்கன்னா துடு போட்டிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக சதுப்பு நிலத்துக்குள்ளே போகிறோம். இங்கே பாருங்க, இதான் சதுப்பு நிலம்னு சொல்கிறது. சதுப்பு நிலம்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா வயக்காட்டுக்குள்ளே பூந்து மாசக்கணக்கில் அப்படியே இதாயிடுச்சு. அந்த பாசியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்த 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 சொத்தன்னு இருக்கு, உள்ள சேறு.
ஆழமே இல்லை, விட்டுருங்க, இனி விட்டுருங்க, இனி இறங்காது.
இப்போ நம்ம வந்து உள்ளே பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வாங்க உள்ளே போயிடலாம்.
ஏய், சம மங்கிட்டு வர்ற தம்பி.
இப்போ ஃபஸ்ட்டு பர்சன் வியூவில் போடுற கேமரா இங்கே மாட்டிக்கிறேன். மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் ஆறு. இது காவேரி ஆறை விட பெருசு. இதுதான் பவானி ஆறு. பவானி ஆற்றுல பரிசலை போட்டுக்கிட்டு நாங்கள் அப்படியே ஓரமாக வீசிகிட்டே போகிறோம். ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு, இன்னும் எந்த ஸ்ட்ரைக்கும் ஆகலை எங்களுக்கு. முரட்டு ஆழம். அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 50 அடியாவது ஆழம் இருக்கும் குறைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுல முதல்ல இருக்குது.
அந்த.